அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் 2வது வரி. அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருள் கொடையை அளிக்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த அருள் கொடையை நோய்களை சுகமாக்கும் அருள் கொடை என்றும் சொல்வார்கள். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தையில் நாம் பார்க்கிறபடி, தொழுநோய் பாதித்த மனிதரை இயேசு தொட்டு சுகப்படுத்தியது தூய ஆவியானவர் தரும் இந்த அருள் கொடையால். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 13, 14 இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறபடி, தொழுநோய் பாதித்த 10 பேரையும் இயேசு சுகப்படுத்தியது தூய ஆவியானவர் தருகிற இந்த அருள் கொடையால். அரசர்களின் 2ஆம் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறபடி, சிரியா மன்னனின் படைத்தலைவனாகிய நாமானின் தொழுநோயை எலிசா சுகப்படுத்தியதும் இந்த அருள் கொடையால் தான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் தருகிற இந்த அருள் கொடையானது இயேசுவை அறியாத மக்களும் இயேசுவை அறிந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி செய்வதால் இந்த அருள் கொடைகள் திருச்சபையின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் பயன் உள்ளதாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியார் தருகிற இந்த அருள் கொடைகளை ஆர்வமோடு நாடி தேடுவோம். அந்த அருள் கொடைகளை பெற்று இந்த உலகில் நாமும் திருச்சபையை கட்டி எழுப்புவோம். அப்பொழுது நம்முடைய செயல்பாட்டில் மிகுந்த மகிழ்ச்சியுறும் தந்தையாம் கடவுள் இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பிணி தீர்க்கும் அருள் கொடையை குறித்து இறை வார்த்தைகளை எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உமக்கு சித்தமானார் உமது இரக்கத்தின் நிமித்தம் இந்த செய்தியை கேட்கிற மக்களுக்கு தூய ஆவியானவர் வழியாக பிணி தீர்க்கும் இந்த அருள் கொடையை கொடுத்து அவர்களை அநேக மக்களுக்கு ஆசீராக விளங்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.